செயின் கேட்டிக்கிட்டா பொண்ணு பார்க்கணும்ல. என்னங்கடா அது மாமசா இருக்குது.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with a
ஊற்றினேன். நான் செயின் லூப்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன்லி இந்த ஆயில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஆயிலே யூஸ் பண்ணுறேன். இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் பிவிஎஃப். ஏன்னா ரொம்ப ஆயில் தெறிக்குதுங்க. பாருங்க டயர்லாம் பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இப்போ காஞ்சிருச்சு, ஓரளவு காஞ்சிருச்சு. அது இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்குங்க பாருங்க. கீழெலாம் ஸ்டாண்டர்டில் அடித்து நிறைய தள்ளிட்டாப்புல. கடுப்பாக இருக்குல்ல இது மாதிரி பார்க்கும்போது, அசிங்கமாக இருக்குல்ல.
இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை வாங்கி மூஞ்ச கழுவணுங்க. மூஞ்செல்லாம் பாருங்களேன் ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ நம்ம லியோ வந்து அமைதியாக இருக்காப்புல. நம்ம வந்து சூடாக ஒரு டீ சாப்பிட்றோம். ஓகே போய்ட்டு வா பாய், சேஃப்டியாக விளையாடு. ம் வாங்க, அந்த பையன் கீழே விழுந்துட்டாப்புல போல் சைக்கிள்லேருந்து. மூக்குக்கெல்லாம் அடிபட்டு போய் கிடக்கு, பாவமாக இருக்குது. வேளாங்கண்ணி போயிட்டு இந்த வேண்டிக்கு இதில் வேண்டே வேளாங்கண்ணி போயிட்டு திருச்சி போகிறாங்களாம். நல்லா மூணு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. கேமரா ஆனோடனே ஷை ஆகிட்டாப்புல போல். நானே போயிட்டாருனேன்ட்டு ஓடிட்டாப்புல. ஆஹா, ப்ளூடூத்தை மாட்டினா இல்லையா? பாய், இங்கே எல்லாம் கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சா? சரி சரி. என்ன டீ சாப்பிட்டீங்களா? சரி, சேஃப்டியாக விளையாடு சரியா? நம்ம அழகாக இருந்தால் தான் எல்லா பொண்ணும் பார்க்கணும்ல. ஆ புரியல, வீடியோவா? ஆ ஓடுது. சரி பாய் பாய். நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. செத்த நேரம் தான் வந்தான். எனக்கு அதுக்கு முன்னாடி அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு தான் இருந்தாப்புல. கொஞ்சம் கேமரா வந்தோடனே ஷை ஆகிட்டாப்புல போல். ஓகே, கூகுள் மேப் போட்டாச்சுங்க. ஓகே பிவிஎஃப்ஏ, நம்ம வந்து டீ குடித்து இந்த இடத்துலையே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் செலவழிச்சிட்டோம். இன்னும் வந்து நம்ம நம்ம இடத்துக்கு இன்னும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. அதாவது நம்ம சோழவந்தான் போகிறதுக்கு. ஓகேவா? மதுரைனா மதுரை கிடையாது, மதுரையிலேருந்து வாடிப்பட்டி சோழவந்தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, வாடிப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியா கிட்ட தாங்க இருக்குது. அங்கே தாங்க அந்த பையன் பார்த்தீங்களா மூக்கில் எப்படி இருக்குன்னு? கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, நானே எடிட்டிங்கில் பார்த்தா தான் எனக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் பேசிட்டு தானே சூப்பராக பேசுகிறாங்க. அவன் பேச பேச எனக்கு ஆசையாக இருந்தது, நம்மளாம் இந்த அளவுக்கு பேசியிருப்போமோ அப்படிங்கிறது தெரில. சின்ன பிள்ளையில அந்த அளவுக்கு அந்த பையன் பேசுகிறாப்புலங்க, அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஆனால் பாவங்க, மூக்கெல்லாம் ரொம்ப அடிபட்டு அப்படியே மூக்குக்கெல்லாம் தேஞ்சு போச்சுங்க. பாவங்க, சின்ன பிள்ளைங்க.
இந்த பையனுக்கு இதுக்கு மேலே எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும். அதான் சொன்னேன், சும்மா கலாய்ச்சிட்டு வந்தேன். நம்ம ஃபேஸை கரெக்டாக நல்லா வச்சுக்கிட்டா தான் பொம்பளை பிள்ளைங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் சிரிச்சுக்கிட்டே அக்கப்பட்டு வர்றான். அழகாக இருந்துச்சுங்க அந்த பையன் பார்க்கும்போது. ஒரு கிலோமீட்டர் ஆகிட்டு மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து அஞ்சு இருபத்தி நாலு ஆயிடுச்சுங்க. ரொம்ப வந்து இடையில வந்து ரொம்ப நேரம் லேட்டாக தான் கிளம்பணுமா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க எப்படி அழகாக ரிவேர்ஸில் உட்காந்து போகிறான் பாருங்க. ஐயோ கடவுளே. வந்து நம்ம கூகுள் மாதாஜி வந்து மூணு மூணே காலுக்குலாம் நம்ம அங்கே போயிடலாம், சரி மூணு மணி நேரத்தில் அங்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதுக்கு முன்னாடியே போயிட்டாலும் நல்லது தான், பரவாயில்ல. நம்ம ஏன் கொஞ்சம் மெதுவாகவே அப்படியே பீஸ்ஃபுல்லாக ரசிச்சுக்கிட்டு அப்படியே போவோம். ஓகேவா? குப்பையா இந்த மிரர் தாங்க சைடில் ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. இது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பக்கம் ஏதாவது சைடில் வந்தால் தெரியும், இந்த பக்கம் சுத்தமாக தெரியவே மாட்டுது. நான் வந்து ரொம்ப விரட்டி அடிச்சு பிடிச்சலாம் ஓட்ட போகிறது இல்லைங்க. ஒரு எயிட்டி நைன்ட்டி போ மிஞ்சி போனால் ஒரு ஹண்ட்ரட் ஓகேவா? அது எப்போயாவது தான் ஹண்ட்ரடு, மற்றபடி எயிட்டி நைன்ட்டி தான் ஓகேவா? அப்படியே மெயின்டைன் பண்ணி தான் போக போகிறோம். நம்ம வந்து ஆவரேஜ் ஃபியூல் வந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் காமிக்குது. இது வரைக்கும் தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் ஓட்டிருக்கோங்க. ஓகே பிஎஃப்ஏ, நம்ம அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம். ஏதாவது இடையில ஏதாவது அதிசயங்கள் நடந்ததுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். பிஎஃப்ஏ பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருச்சி நெருங்க போகிறோங்க. திருச்சி டோல்கேட் வரப்போகுது. ஆனால் பாருங்களேன் மழை மேகத்தை, சரியான மழை இருக்குங்க. ஏன் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா ரயில் லைனர் ஒன்றுமே இல்லைங்க, என்கிட்ட ஒரு கேரி பை கூட கிடையாது. பேக்கை வைக்கிறதா இருந்தால் கூட சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்குறேன். இன்னும் வந்து நம்ம திருச்சி நம்ம ஊருக்கு போகிறதுக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. மழை பெய்யாமல் இருக்கணும். எங்கேயாவது போகிற வழியில ஏதாவது கடை இருந்துச்சுன்னா ஒரு ரயில் லைனர் மட்டும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பேக்கையும் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பிஎஃப் கிடச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்க அங்கே நல்லா சூரியன்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே தான் மழை மேகம் அப்படியே இருக்குது. ஓகே கைஸ், நம்ம வந்து சீக்கிரம் போவோம். சீக்கிரம் போயிட்டு எங்கேயாவது நல்ல இடத்துல நிப்பாட்டி ஏதாவது ரயில் லைனர் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போங்க. மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க லைட்டாக தூத்த போடுதுங்க கைஸ். அந்த பக்கம் வெயில் அடிக்குது, அதோட கிளாரு தான் அந்த அளவுக்கு தெரியுது. ஐயோ ஐயோ மழை பெய்யுதே கடவுளே, தூருது கைஸ். இந்த க்ளவுஸை மட்டும் தாண்டிட்டோம்னா மழை பெய்யாதுன்னு நினைக்கிறேன். ஆஹா ஆஹா நிறையா பெய்யுதே. அதுக்குள்ளே போயிடலாமா? ஓ my God, மாடு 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 அசால்ட்டாக போயிட்டுருக்கு மாடு. ஆஹா மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது. சரி வராது, பஸ் ஸ்டாண்டு விட்டுற வேண்டியதான்.
இல்லைங்க மழை சரியான மழைங்க, அடித்து பிரிக்க ஆரம்பிச்சிருச்சு மழை. ரொம்ப பயந்துட்டேன், ஆஹா கேமரா மேலே போயிடுமோ அப்படின்ட்டுங்கிற அளவுக்கு பயந்துட்டேன். நல்ல வேளை ஓரளவுக்கு கேமரா மேலே காப்பாற்றிட்டாங்க. அதான் அந்த ஹைவே ஏறின பிறகு தான் உங்களுக்கு விட மோட்டர் லாக் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு மணி ஆயிட்டு, மணி பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மணி ஆக போகுதுங்க. ஆறு ஐம்பது ஆயிடுச்சு, ஏழு மணி ஆகிட போகுது. எப்படி இன்னும் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குங்க என்னோடய வீட்டுக்கு போகிறதுக்கு. ஓகேவா? இருங்க நம்ம அங்கே போயிட்டு போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கப்புறம் இருட்டு தான், நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் ஆகணுங்க. வேறு நம்ம ஃபாக் லைட் இல்லைன்னா தப்பிக்க முடியாது பிறகு. சரி கைஸ், நான் அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
பிவிஎஃப் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மழை அடித்து பிரிச்சிருச்சுங்க கொஞ்ச நேரத்தில். ஒரு ரெண்டு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அடித்து சரியாக அடித்து ஊற்றி பிரிச்சிருச்சு. நல்ல வேளை பேக்குக்கெல்லாம் ஒரு கழட்டி கட்டுற கழட்டுறா டக்குன்னு மழை வந்துருச்சு. கேமராவெல்லாம் பாதுகாப்பு பண்ணியாச்சு. இப்போ இங்கே ஒரு கடை, இந்த கடையில் தான் ஏதோ கேறி போயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த இதுவும் ரெயின் கவர் மாதிரி தான் முப்பது ரூபா சொன்னார். அதை வாங்கி வச்சுக்கிட்டேன். பர்சத்துக்கு உள்ள வச்சிட்டானா சரிட்டு காசு அப்படி இந்த இதுக்கு ஒரு கவர் வச்சுருக்கேங்க. சப்போஸ் மழை பெஞ்சதுன்னா கேமராவையும் கட்டி இது உள்ளே வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு எதாவது ரெயின் கவர் இருக்குமான்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி நம்ம நனைஞ்சா என்ன பண்ணுறது, அந்த கவர் மட்டும் இருந்ததுன்னா அந்த கேமராவும் இதை வச்சிடலாம். இதை நல்லா சேஃப்டியாக கட்டிச்சேன், வழுக்கிட்டு போகாது. ஓகே நம்ம கிளம்புவோம். மணி ஆயிட்டுங்க, ரொம்ப மணி ஆயிடுச்சுங்க. நினச்சதை விட லேட் ஆயிடுச்சு. டைம் என்ன கரெக்டாக மணி ஏழு முப்பத்தி ஆறு ஆகுது. இன்னும் வந்து தொண்ணூத்தாறு கிலோமீட்ரு போகணும் கைஸ். நம்ம ஃபஸ்ட்டு அப்போ அந்த டனல் வழியாக பூந்து அந்த பக்கம் போகணும். வண்டி வேறு ஏதோ ஆஃப் ஆகிற மாதிரியே இருக்குது. அப்புறம் தண்ணிலாம் அப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? சரியான மழை பெஞ்சிருச்சு கைஸ் கொஞ்சம் நேரத்தில். இந்த அந்த பேக்கரியில் தான் நின்னேன். ஹைவே வந்து ஏற போகிறோம். ஆஹா, வைசர் வேறு க்ளீன் பண்ண மறந்துட்டேனே. எல்லாத்தையும் மோட்டோ விலாக் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடுமையான செயல் தான் போல்.
அந்த ஹைவே ஏரியா போயிட்டுருக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. மழை வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் கெடுத்து பிடிச்சி டென்ஷன் ஆயிடுச்சுங்க சத்த நேரத்தில். எனக்கு ஒரே பயம் என்னென்னா கேமரா நனைஞ்சிருமோ அப்படிங்கிறது தான் மெயின் பயம். அது இல்லாமல் இந்த கேமரா டிஸ்பிளே இருக்குது, அந்த ஃப்ரண்ட்டு டிஸ்பிளே அதெல்லாம் நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதுலலாம் சரியான பூச்சி அடிச்சிருக்குங்க. அதெல்லாம் போய் வீட்டில் போய் க்ளீன் பண்ணணும். ஓ அப்பா மழை பெய்ய நம்ம ரெயின் கோட் அதை எடுத்துகிட்டு தப்பு பண்ணிட்டேங்க. ரெயின் கோட்டை எடுத்துகிட்டு வர தப்பு பண்ணிட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தான் இப்போ நனைஞ்சிருவோமோங்கிறது ஒரு இது. ஏன்னா அப்புறம் காலைல வேறு வெளில எழுந்துச்சி கிளம்பணும், அப்புறம் தும்மிட்டு கிடந்தால் சரிப்பட்டு வராது. ஸோ கைஸ் நம்ம போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நல்ல வேளை இந்த ஊராவது இருந்தது. கரெக்டாக அந்த ஊருக்கிட்ட வரேன், மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் சுதாரித்து அப்படியே ஒரு ரைட் எடுத்து உள்ளார போய் நம்ம சரி பண்ணிட்டோம். நடு ரோட்லேயே போகிறாரு, ஏதாவது ஒரு பக்கம் தானேங்க விட்டா தானேங்க போக முடியும். ஓகே, நம்ம வந்து நைட்டில் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் கொஞ்சம் சீக்கிரம் போகிறேன். மழை தண்ணி வேறு அங்கங்கே இருக்குது, கொஞ்சம் கிரிப் கிடைக்காத மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. நான் போயிட்டு பேசுகிறேங்க இடையில. இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது பிரேக் எடுத்துக்க வேண்டியதாங்க. எனக்கு பிரேக் இல்லைனாலும் பரவாயில்ல, வண்டிக்கு கண்டிப்பாக பிரேக் இருக்கணும்ல. கண்டிப்பாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கழிச்சு நான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு அப்படியே பேசுகிறேங்க. விவிஎஃப் தேவையா அது? பூந்து வரான் பாருங்க மனுஷன். நான் கொஞ்சம் தான் அந்த இதில் போய் மோதிருப்பியான். என்னங்கடா அது மாமசா இருக்குது. அண்ணாத்தா லைட்டாக வலி. Thanks bro. வீட்டுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் தாங்க இருக்குது. வண்டி விரட்டி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு போகணும்ல அப்படின்றதுக்காக. எத்தனை பார்த்தீங்கன்னா எட்டு இருபதாயிருச்சுங்க. இங்கே வர மாதிரி மழையாலேயே அங்கங்கே நின்று நின்று வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பேக்கெல்லாம் நம்ம வந்து சேஃப்டியாக கட்டிட்டோம். ஏன்னா நான் தான் ரெயின் கோட் இல்லாமல் போயிட்டுருக்கேங்க. அதனால நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து மெதுவாக அப்படியே இடத்துல எங்கெல்லாம் மழை பெய்யுதோ அங்கங்கே நின்று நின்று போயிட்டுருக்கேன் காய்ஸ். எப்படியும் இன்னும் ஒரு ஒரு பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னும் நத்தங்கிற ஏரியாவுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் தாங்க இருக்குது. போயிட்டு போய் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பிவிஎஃப் காலையில் ஒரு பெஸ்ட்டான ரைடு ஒன்று இருக்குது. அது வேறு சீக்கிரமாக எந்திரிச்சு வேறு கிளம்பணுங்க. என்னென்ன ஆச்சு? மாட்டிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லை டோப் பண்ணவா? சரி. ம்.
Cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.